வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Super singer junior season 10 இப்போது பரபரப்பான இறுதிக்கட்டத்தை நெருங்கியிருக்கு. போன வருடம் நவம்பர் மாதம் தொடங்கப்பட்டு இப்போ வரைக்குமே ரொம்பவும் சக்ஸஸ்ஃபுல்லாக விறுவிறுப்பாக போயிட்டுருக்கிற சீசன் தான் இந்த சீசன். எல்லோருமே ரொம்பவும் சூப்பராக பாடிட்டு வராங்க. ஆல்ரெடி 4 ஃபைனலிஸ்ட்டை super singer junior season 10ல் தேர்ந்தெடுத்துட்டாங்க. இந்த நிலையில் ஐந்தாவது போட்டியாளராக வைல்ட் கார்டு ரவுண்ட் நடத்தி தேர்ந்தெடுக்க போகிறாங்க. super singer junior season 10ஓட ஜட்ஜஸாக முன்னாடி மனோ, சித்ராம்மா, டி இமான் இவங்க 3 பேர் தான் இருந்தாங்க. இந்த நிலையில் வைல்ட் கார்டு ரவுண்டுக்கு மட்டும் இப்போது ஒரு சின்ன மாற்றம் ஏற்பட்டிருக்கு. chithra அம்மா வைல்ட் கார்டு ரவுண்டில் வர முடியாத காரணத்தால் chithra அம்மாவுக்கு பதிலாக நடிகை radha அவங்க வைல்ட் கார்டு ரவுண்டில் ஜட்ஜாக வந்திருக்காங்க. இந்த ஒரு ரவுண்டுக்கு மட்டும்தான் radha அம்மா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட் ஜட்ஜாக வந்திருக்காங்கன்றது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஃபைனலில் கண்டிப்பாக chithra அம்மா தான் திரும்பவும் ஜட்ஜாக வரப்போகிறாங்க. இந்த super singer junior season 10ல் உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யார் என்னன்ற விவரத்தை நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் டைட்டில் வின் பண்ணால் ரொம்பவும் பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.